செப்டம்பர் 13ஆம் தேதி தளபதி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. வாரத்தில் ஒரு நாள், அதாவது ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தளபதி சுற்றுப்பயணம் செய்யறாரு. எதுக்காக வாரத்துல ஒரு நாள், அதுவும் சனிக்கிழமை மட்டும் தளபதி சுற்றுப்பயணத்தை பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்னா, பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாது. வாரத்துல எல்லா நாட்களும் மக்களை சந்திக்கிறேங்கிற பேர்ல வேலைக்கு போறவங்களுக்கு, பள்ளி கல்லூரிகளுக்கு போற மாணவர்களுக்கு இடையூறு கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட வாரத்தில் ஒரு நாள், அதுவும் விடுமுறை நாளான சனிக்கிழமை மட்டும் தளபதி பாத்தீங்கன்னா இந்த மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இவ்வளவு நல்ல நோக்கத்தோட தளபதி ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா இதையும் புரிஞ்சுக்காம அரசியல் கட்சிகள் அவர் மேல என்னென்ன விமர்சனங்கள் வைக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் மட்டும்தான் மக்களை சந்திப்பேன்னு சொல்றாரு, இவர் எப்படி மக்களுக்கு நல்லது செய்வாரு? வாரத்துல 7 நாட்களும் மக்களை சந்திக்கணும், மக்கள் கிட்ட குறைகளை கேட்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு ரொம்ப நல்ல அரசியல்வாதிகள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது சம்பந்தமா இன்னைக்கு ஒரு புது விஷயத்தை சோசியல் மீடியால பரப்பிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, விஜய் வந்து அவ்வளவு சீக்கிரமா மக்கள் கிட்ட நெருங்கிற கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாரத்துல ஒரு நாள் சுற்றுப்பயணத்தை அவர் ஏற்பாடு பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. அதனாலதான் ஒரே நாள்ல அவர் 3 மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் போறாரு. ஏன்னா பிரச்சார வாகனத்திலிருந்து ஒவ்வொரு இடத்துலயுமே 10 நிமிஷம் பேசிட்டு அவர் கிளம்பி போயிருவாரு. இப்போதைக்கு அவர் மக்கள் கிட்ட இறங்கி போய் நெருக்கமா பேச மாட்டாரு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இப்பவே மக்கள் கிட்ட நெருங்கிட்டா அது தேர்தலுக்கு உதவி செய்யாது. இதுவே தேர்தல் சமயத்துல பிரச்சாரத்துக்கு வரும்போது மக்கள் கிட்ட இறங்கி நெருக்கமா பேசினா அது தேர்தல் சமயத்துல பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும், தேர்தலோட வெற்றிக்கு மிகப்பெரிய உதவியா அது இருக்கும். அதனால இப்போதைக்கு பிரச்சார வாகனத்துல இருந்து பேசிட்டு போயிடலாம், கிராமங்கள் சைடு போக வேண்டாம், சிட்டிக்குள்ளே இந்த பிரச்சாரத்தை முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் முடிவு பண்ணியிருக்காரு. அதனாலதான் ஒரே நாள்ல 3 மாவட்டங்களுக்கு அவர் பிரச்சாரத்துக்கு போறாரு அப்படிங்கிற மாதிரி சில தற்கூரிகள் சமூக வலைதளங்கள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சுற்றுப்பயண பிரச்சாரத்துல தளபதி என்னென்ன பண்ண போறாரு அப்படிங்கறத வெயிட் பண்ணி பாருங்க. அரசியல் கட்சிகளோட கதறல் சத்தம் இன்னமும் அதிகமாயிரும். ஏன்னா யாருமே எதிர்பார்க்காத நிறைய விஷயங்களை தளபதி செய்ய போறாரு. வெயிட் பண்ணி பாருங்க. அது வரைக்கும் உங்களால எவ்வளவு வதந்திகளை பரப்ப முடியுமோ பரப்புங்க. அந்த வதந்திகள் எல்லாத்துக்குமே செப்டம்பர் 13ஆம் தேதி தளபதி திருச்சியில பதில் சொல்லுவாரு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.